யார் தமிழர்?
அன்பே சிவம் என்பவன் தமிழன். காலையில் எந்திரிச்சு கோலம் போட்டு, புரியுதுங்களா, தீபம் பற்ற வச்சு காலையில் எந்திரிச்சு இறைவனை வணங்குறவன் தமிழன். இப்ப நீங்க சொல்றீங்களே இந்த கிறிஸ்துவ தமிழ், புரியுதுங்களா, இந்த தமிழர்கள்லாம் அங்க நம்முடைய கன்னியாகுமரியில் என்ன பண்றாங்க தெரியுங்களா? சர்ச்சில் கூட்டுமணி அடிச்சு தமிழனை பூரா விரட்டி விடுற வேலையை பண்ணிட்டு இருக்கிறான். எங்க பிள்ளையார்புரத்துல அந்த சப்பரம் போக முடியாது. அது மட்டுமல்ல, அவங்க அந்த கடற்கரையை முழுக்க கைப்பற்றி வச்சுக்கிட்டாங்க. சர்ச்சு சபைகளின் ஆட்சி. பிஷப் சொல்றதான் கேட்பான், கலெக்டர் சொல்றதை கேட்க மாட்டான். எங்க மீனவர்கள் சிவபெருமானின் வம்சம். இன்னைக்கு எங்க மீனவர்கள் ஒரு ஆள் கூட இந்துவா இல்ல சார், அங்க தமிழனா இல்ல, பூரா நூறு சதவீதம் அங்க பெர்னாண்டோக்கள் கிறிஸ்தவ மீனவர்கள். அவனை படிக்க வைக்கல சார், இந்த சபைகள் ஏமாத்தி இருக்கிறான். மத மாற்றம், மத பிரச்சாரம் இதெல்லாம் நம்ம இந்துக்கள் தமிழர்கள் செய்யவே மாட்டோம் சார். அர்ஜுன்சம்பத் மட்டும்தான் ஜெயரார் தாய் மதம் திருப்புதல், இந்து சமய பிரச்சாரம் எல்லாம். இங்க இந்து சமயத்தை பிரச்சாரம் பண்றதுக்கான அமைப்பே கிடையாது.